அவர் ஒருவராலே நான் ஆசீர்வாதத்தை பெறுகிறேன். I receive blessing. அவர் ஒருவராலே. இயேசுவை விசுவாசிச்சதுனால ஏதோ என் பாவம் மன்னிக்கப்பட்டுச்சு பிரதர், இயேசுவை விசுவாசிச்சதுனால என் குடும்பத்துல ஒரு நல்லது நடந்துச்சு பிரதர், தலைவலி போச்சு பிரதர், இதுலயே நின்றாதீங்க. ஆப்ரஹாமிக் பிளெஸிங் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை நான் அனுபவிக்கணும். சாபம் இல்லாத தலத்திலே நாங்கள் வாழ வேண்டும். தீமை நடக்காத தலத்திலே நாங்கள் வாழ வேண்டும். நான் வந்தால் தீமையும் நன்மையாக மாற வேண்டும். நான் வந்தா சாபம் ஆசீர்வாதமா மாறணும். நான் வந்தா குறை நிறைவாக வேண்டும். நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். எனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். யாக்கோபுக்கு விரோதமான மந்திரம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்லை என்று சொன்னார். இன்றைக்கும் அது செயல்படாது, இன்றைக்கும் அது பழிக்காது. என்ன பண்ணட்டுங்க உங்களுக்கு விரோதமா? நான் சொல்றேன், டைம் வேஸ்ட், மணி வேஸ்ட். சிலர்லாம் எனக்கு யாரோ என்னமோ பண்றாங்க, அங்க போய் பண்றாங்க, இங்க போய் பண்றாங்க, சிரிங்க, காசு வேஸ்ட் ஆகுது, டைம் வேஸ்ட் ஆகுது. நீ எங்க போய் என்ன பண்ணாலும் என் மேல பழிக்காது. ஆனா நான் உன்னை ஆசீர்வச்சாதான் நீ நல்லா இருப்ப. எனக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் நீங்களும் நாங்களும். எதுவும் நம்ம வாழ்க்கையில ஆசீர்வாதங்களை திருட முடியாது. நான் உங்கள்கிட்ட சொல்ற ஒன்னே ஒன்று என்ன தெரியுமா? உங்க நாக்கை பயன்படுத்தி உங்களையோ மற்றவர்களையோ சபிச்சிடாதீங்க. ஆனா நீங்க ஆசீர்வதிப்பதற்காகவே அழைக்கப்பட்டவர்கள். நீங்களாம் எவ்வளோ வல்லமையானவங்கன்னா, நீங்க பேசினா சாபம் கூட ஆசீர்வாதம் ஆயிரும்ன்றாரு. நம்ம எதுக்கு போய் சபிச்சுட்டு? நம்ம ஆசீர்வதிக்க அழைக்கப்பட்டவர்கள். யாரை பார்த்தாலும் சிரிங்க, அவங்கள வாழ்த்துங்க, அவங்கள ஆசீர்வதிங்க. ஆசீர்வதிப்பதற்காகவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். குமாரன் விடுதலையாக்குனா மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். என்னைக்கோ சாபத்திலிருந்து நம்மளை விடுதலை ஆக்கிட்டார். ஆனா இன்னைக்கும் பிசாசு சிலரை சாபத்தை குறித்த பயத்துல வச்சிருக்கிறான். இது ஏதோ எங்க குடும்ப சாபம் போல, இது ஏதோ எங்க பரம்பரை சாபம் போல. நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு பரம்பரை சாபம் இல்லை, ஆனா பரம்பரை ஆசீர்வாதம் இருக்கு. ஏன்னா இயேசுவை விசுவாசிக்கிறதுனால ஆபிரகாம் பரம்பரையில வரீங்கல்ல, உங்களுக்கு ஆசீர்வாதம் நிறைய இருக்குது. உங்களுக்கு சாபம் கிடையாது. மனுஷனுடைய சாபங்கள் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆசீர்வாதம் உங்க வாழ்க்கையில அப்படியே நடக்கும். சிலுவைக்காக நன்றி சொல்லணும். சிலுவை தான் சாபத்தை நிறுத்தி வச்சு ஆசீர்வாதத்தை என் வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்க்குது. சாபத்திற்கு என் வாழ்க்கையில இடமே இல்லை. ஆசீர்வதிக்கிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார். ஆசீர்வாதம் இருக்குதுன்றதை தாண்டி ஆசீர்வதிக்கிற கர்த்தரே எனக்குள்ள இருக்கிறார்.
God lives in me. கர்த்தர் எனக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நானும் என் குடும்பமும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். சாபத்தை பார்த்து பயப்படாதீங்க, சபிக்கிறவங்களை பார்த்து பயப்படாதீங்க. எல்லா வித எதிர்மறையான எண்ணங்களையும் எதிர்த்து உங்களுடைய மனசே எப்படி இருக்கும்னா உங்களே பெருசா பார்க்கணும். I am a blessed man, நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். அப்படிதான் அந்த தைரியமா தான் நீங்க எந்திரிக்கணும். நீங்க கூனி குறியெல்லாம் நடக்கக்கூடாது, தலை நிமிர்ந்து நடக்கணும். நீங்க கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர். அதாவது மற்றவங்க யாராவது நம்மளுக்கு தயவு காமிக்க மாட்டாங்களா அந்த மாதிரி ஏக்கத்திலே போகக்கூடாது. நான் வந்தா உனக்கு ஆசீர்வாதம் அப்படி போகணும். பாருங்க, யோசேப்பு அண்ணன்களாம் பிளான் பண்ணி வித்து போறது அடிமையா. ஆனா மனநிலை எப்படி இருக்குன்னா, நான் வந்தா உன் பிஸ்னஸ் டெவலப் ஆகும். வேதம் சொல்லுது, யோசேப்பு நிமித்தம் போத்திபாரனுடைய பிஸ்னஸ் எல்லாம் வளர்ந்துச்சான். நீ சட்டை இல்லாம வரான்னு நீ அவனை வந்து கேவலமா நடத்தலாம், அவனை நீ மட்டுப்படுத்தி பார்க்கலாம். ஆனா அவன் உள்ள வந்ததுனாலதான் உன்னோட பிளெஸ்ஸிங்கே ஸ்டார்ட் ஆகுது. ஆசீர்வதிக்கப்பட்ட ஒருவன் வந்து உங்களுடைய பொசிஷனை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. நம்ம என்னங்க, நம்ம போய் சாதாரண நம்ம ஒரு பியூனா இருக்கிறோம், நம்ம ஒரு வாட்ச்மேனா இருக்கிறோம், நம்ம ஒரு பேசிக் இதில் தான் இருக்கிறோம், சாதாரண நிலையில தான் இருக்கிறோம். பொசிஷன் மேட்ரே கிடையாது. ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்கிற வெளிப்பாடு தான் மேட்ரு. எங்க இருந்தாலும் நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்களா அந்த மனநிலையில போனீங்கன்னா உங்களால தான் உங்க கம்பெனி ஆசீர்வதிக்கப்படும், உங்களால தான் உங்க வீடு ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமா இருப்பார்கள். இன்னைக்கு இந்த வசனத்தை உங்க வாழ்க்கையில நான் பேசியிருக்கிறேன், நான் சொல்றேன், இனி உங்க வாழ்க்கையில சாபம் பழிக்காது. இந்த வெளிப்பாடு கிடைக்கிற வரைக்கும் நீங்க ஒருவேளை பயந்துருக்கலாம், கஷ்டப்பட்டிருக்கலாம். இனி சாபம் வர்ற மாதிரி இருந்தாலும் ஆசீர்வாதத்தினால சாபத்தை துரத்த போறோம். வேதம் சொல்லுது, நன்மையினாலே தீமையை வெல்லுங்கள். தீமையை தீமையினாலே அல்ல, தீமையை நன்மையினாலே வெல்லுங்கள். ஒரு கர்ஸ் ஆப்ரேட் ஆகிற மாதிரி தெரியுது பிரதர், ஒரு சாபம் இருக்க மாதிரி தெரியுது பிரதர், ஆசீர்வாதத்தினால சாபத்தை வெல்லுங்க. ஆசீர்வாதத்தை பேசி அதை முறியடிச்சிருங்க. ஆசீர்வாதத்தை பேசி சாபத்தை துரத்திடுங்க. உங்க வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் குடும்பத்தை, உங்கள் சூழ்நிலையை, உங்கள் பிள்ளைகளை, உங்களுடைய பொருளாதாரத்தை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளதாமே.